Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்று ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது, ஒரு சில குடும்பங்கள்ல மாந்திரீக பாதிப்பு அப்படிங்கிறது வந்து இருக்கும். சரி, இப்போ ஒரு குடும்பத்துல மாந்திரீக பாதிப்பு இருக்கு அப்படிங்கறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னும் போது, கண்டிப்பா பாத்தீங்கன்னா ஒரு சில தலைமுறைகளா, ஒரு ரெண்டு தலைமுறையா மூணு தலைமுறையா ஒரே மாதிரி கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. தொடர்ந்து வந்து வறுமை இருக்கும், அந்த வீட்டுல வந்து மன நிம்மதி இருக்காது, இந்த வம்ச விருத்தியில ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த குழந்தைகள் பிறக்கிறது, இந்த மாதிரி பல விதமான துன்பங்கள் வந்து இருக்கும். இப்போ பல பேர் வந்து உணர்றாங்க மாந்திரிக பாதிப்பு வந்து இருக்கு அப்படிங்கிறத வந்து உணர்ந்துக்கிறாங்க. எல்லாருக்குமே தெரியுது, நம்ம வந்து இப்போ ஒரு ஜாதகம் வந்து நல்லா இருக்கு, நல்ல நேரம் இருக்கு, இருந்தாலும் முன்னேற்றம் இல்ல, பிரச்சனை மேல பிரச்சனையா வருது, நிறைய துன்பங்கள், அதை வந்து சொல்லி அஹ் முடியாத ஒரு விதமான நிலை வந்து இருக்கு. இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் வரும்போது மாந்திரிகம் சம்பந்தமான தொல்லைகள் வந்து உங்களுக்கு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா உணர்ந்துட்டீங்க. நிச்சயமா இது வந்து உங்களுக்கு எதிரிகளால செய்யப்பட்டது, இல்ல உங்க குடும்பத்தை சேர்ந்த பகைவர்களால, குடும்பத்தை சேர்ந்த ரத்த சொந்தங்களால வந்து உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு நீங்க வந்து உணர்ந்தீங்க அப்படின்னா, அதுக்கு சில விஷயங்களை நீங்க செய்யறது மூலமா இந்த பிரச்சனையில இருந்து வெளிவர முடியும். இப்போ ஏன் வந்து மாந்திரிகத்துல வந்து இந்த பில்லி ஏவல் சூனியம் வந்து செய்யறாங்க அப்படிங்கும்போது, ஒரு குடும்பம் நல்லா இருக்க கூடாது, அந்த குடும்பத்துல யாரும் நிம்மதியா இருக்க கூடாது, அந்த குடும்பத்துல வாரிசுகள் பிறக்க கூடாது, இந்த மாதிரி பல விதமான கெட்ட எண்ணங்களுக்காக இந்த மாந்திரிக ஏவல்கள், பில்லி சூனியம் பாதிப்புகளை வந்து செஞ்சு விடுறாங்க. இப்போ செஞ்சவங்க வந்து உயிரோடவே இருக்க மாட்டாங்க. ஆனா அந்த பாதிப்பு, அவங்க ஏற்படுத்தின பாதிப்பு அத நீக்கிற வரைக்குமே வந்து அந்த வீட்டுல முன்னேற்றம் இருக்காது. பலவிதமான பாதிப்புகளை வந்து யாரு எந்த குடும்பத்துக்கு செஞ்சாங்களோ அந்த குடும்பத்துக்கு வந்து தொடர்ந்து கஷ்டங்கள், பண பிரச்சனையா இருக்கட்டும், எல்லாமே வந்து உருவாகிட்டே இருக்கும். சரி, இப்போ இந்த பிரச்சனையில இருந்து வெளிவரத்துக்கு ஒரு சில விஷயங்களை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கட்டாயம் வந்து இந்த பிரச்சனையில இருந்து நீங்க வெளியில வரலாம். முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாந்திரிகத்தால பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்ல நிச்சயமா பாத்தீங்கன்னா ஏதாவது முன்னாடி அந்த குடும்பத்துல முன்னாடி துர்மரணங்களோ இல்ல இறந்த ஆன்மாக்களுக்கு உரிய அந்த திதி தர்ப்பணங்களை கொடுக்காம இருந்திருப்பாங்க. அந்த மாதிரியான வீடுகள்ல இந்த பிரச்சனைகள் வந்து உருவாகும். சோ இதற்கு முதல் பரிகாரமா நீங்க வந்து என்ன செய்யணும், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னா புனித நீராடணும். அதாவது தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம், கன்னியாகுமரி இந்த ரெண்டு நம்ம எளிமையா நீங்க போயிட்டு வரக்கூடியது நம்ம ஊர்ல நமக்கு கிடைக்கக்கூடியது பாத்தீங்கன்னா இந்த புனித நீர்ங்கிறது ராமேஸ்வரம், திருச்செந்தூர், கன்னியாகுமரி இந்த மாதிரியான நம்ம ஊர்லயே இருக்கக்கூடிய நீங்க அந்த புனித நீர் ஆடுறது அப்படிங்கிறத நீங்க முதல்ல செய்யுங்க. ஏன்னா இந்த புனித நீராடலுக்கு வந்து எந்த விதமான தோஷத்தையும் எந்த விதமான பிரச்சனையும் நீக்கக்கூடிய சக்தியானது கட்டாயம் வந்து இருக்கு. புனித நீர் ஆடுனதுக்கு அப்புறமேட்டு உங்க குலதெய்வம் எதுவோ அந்த குலதெய்வத்துக்கு ஒரு பாலபிஷேகம் நீங்க செய்யணும். செஞ்சு குறிப்பா உங்க குடும்பத்துக்கே பிரச்சனை இருக்கு அப்படிங்க அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. அவங்க வந்து குடும்பத்தோட சேர்ந்து அந்த பாலபிஷேகத்தை பாருங்க. இல்ல யாராவது ஒருத்தருக்கு தான் இந்த பிரச்சனை உங்க குடும்பத்துல ஏற்பட்டிருக்குன்னா அவங்கள அந்த பாலபிஷேகம் செய்வித்து அவங்க கட்டாயமா அந்த பாலபிஷேகத்தை குலதெய்வத்துக்கு நடக்கிற பாலபிஷேகத்தை அவங்க பாக்குற மாதிரியான ஒரு பூஜையை நீங்க குலதெய்வத்துக்கு செஞ்சு முடிங்க. இதுக்கப்புறம் வந்து அஹ் விநாயகரை வந்து நல்லா வந்து நீங்க வெள்ளருக்கம் பூ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பூவால நீங்க வந்து அஹ் பூ மாலை தொடுத்து போட்டு வெள்ளருக்கம் பூவால அந்த மாலை தொடுத்து போட்டு நீங்க வந்து வழிபட்டுட்டே இருங்க. இதுல வந்து எப்போ வந்து ஒரு மூன்று வாரங்கள் நீங்க செஞ்சுட்டீங்க அப்படிங்கும்போது, அதாவது குலதெய்வத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு மூன்று ஆஹ் பாலபிஷேகம் நீங்க பண்ணுங்க. அதே மாதிரி மூன்று தடவை வந்து இந்த வெள்ளருக்கும் பூ மூன்று வாரங்கள் நீங்க வந்து சாத்துங்க. அதாவது மூணு வாரங்கள் அப்படின்னு சொல்றதை காட்டிலும் மூன்று முறை, இந்த மூன்று முறையும் வந்து ஒரு மூன்று முறை நீங்க செய்யும் போது ஒரு சக்தி வந்து நமக்கு வந்து உருவாகும் நம்மளோட வழிபாடுக்கு. அப்படிங்கும்போது மூன்று தடவை நீங்க செய்யணும். அது நீங்க வார வாரம் செஞ்சாலும் சரி, இல்ல பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறையும் செஞ்சு மூணு தடவை செஞ்சாலும் சரி. இதை முடிச்சதுக்கு அப்புறம் இந்த ரெண்டு வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் யாரு வந்து இந்த மாந்திரிகத்தால பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்கள வந்து ஒரு அமாவாசை தினம் நீங்க வந்து ஒரு நீர்நிலைக்கு பக்கத்துல, அதாவது தண்ணி போகிற ஒரு வாய்க்கால் அல்லது ஆற்று பக்கத்துல ஒரு அமாவாசை தினம் மாலை வேளை ஒரு ஆறு மணிக்கு மேல ஒரு படையலானது, படையல் அப்படிங்கும் போது வாழை இலை போட்டு எல்லா விதமான பூஜை நம்ம சுவாமிக்கு எப்படி செய்வோமோ அதே மாதிரி ஒரு படையல் வந்து நீங்க ரெடி பண்ணிக்கணும். ரெடி பண்ணிட்டு அமாவாசை நேரத்துல மாலை வேளையில நீங்க அந்த ப படையலானது, அதாவது விளக்கு, பூ, நெய்வேத்தியம், இந்த நெய்வேத்தியத்துல வந்து புழுங்கரிசி சாதம் வந்து இருக்கணும். புழுங்கரிசி சாதம், எல்லா விதமான பழ வகைகள், விளக்கு, ஆஹ் ஊதுபத்தியானது ஏற்றி வைக்கணும். கட்டாயம் ஊதுபத்தி வந்து ஏற்றி வைக்கணும். இந்த மாதிரி ஒரு படையல் வந்து நீங்க வச்சுட்டு உங்க வீட்டுல நான் முன்னும் சொன்ன மாதிரி யார் எந்த பெண் வந்து இறந்திருக்காங்கன்னு பாருங்க. உங்க குடும்பத்துல இல்ல ஏதாவது பெண் நீங்க வந்து பெண் தெய்வமானது இருக்கும். அதாவது வாழ்ந்து நல்ல ஒரு நிலையை அடைந்த பெண்கள் வந்து அந்த வீட்டுல இருந்தாங்க அப்படின்னா அவங்கள நினைச்சு நீங்க இந்த பூஜையை வந்து செய்யணும். அதுல வந்து யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்கள உட்கார வச்சு நீங்க வந்து இறந்த அந்த பெண்கள், குடும்பத்துல இறந்தவங்க, சுமங்கலியா இறந்தவங்க, இல்ல குடும்பத்துல விபத்துல இறந்தவங்க, அப்போ அந்த வீட்டுல இருக்கிற பெண்கள், இறந்த பெண்களை நினைச்சு அந்த பூஜையை வந்து நீங்க வந்து நிறைவு செய்யணும். இதுல வந்து அந்த பாதிக்கப்பட்டவங்களை வந்து உட்கார வச்சு நீங்க அந்த ஆன்மா கிட்ட நீங்க வேண்டணும். இப்போ இவங்களை வந்து இந்த பாதிப்புல இருந்து வெளியில கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த இறந்தவங்களுக்கு ஒரு பூஜையை நீங்க அமாவாசை தினத்துல மாலை வேளையில போடணும். இந்த நெய்வேத்தியத்தை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வீட்டுல யாரும் சாப்பிட வேண்டாம். இதை வந்து நீங்க வந்து ஆற்றுலயோ இல்ல வந்து காடு அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிகளில் கொண்டு வச்சிடணும். இதுதான் வந்து இதுல ரொம்ப முக்கியமான விஷயம். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்து குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு இந்த மாந்திரிக பிரச்சனையில இருந்து சீக்கிரமா நிவாரணம் வந்து கிடைக்கும். உங்க குடும்பத்துல வந்து நீங்க இதுக்கு முன்னாடி வந்து பட்ட கஷ்டங்கள் எல்லாமே விலகி போகும். ஆஹ் வறுமையா இருக்கட்டும், இல்ல உடல் நல பாதிப்பா இருக்கட்டும், எல்லாத்துல இருந்தும் நம்ம வந்து ஆஹ் சீக்கிரம் வந்து வெளியில வந்துடலாம். முயற்சி செஞ்சு பாருங்க. சிவாய நம. நன்றி, வணக்கம்.